சோளத்தை வச்சு இது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. நான் ஃப்ரெஷ்ஷான சோளம் எடுத்திருக்கேங்க. அதாவது முழு சோளம் வாங்கி அதுலேருந்து உரிச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மெஷரிங் கப், அதாவது 250 கிராம் அளவுள்ள கப்பில் 2 கப் அளவுக்கு நான் சோளம் எடுத்து வச்சுருக்கேன். இது சுத்தமாக அலசி தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் இப்போ நல்லா சூடாகிட்டு இருக்குது தண்ணி. நாம் இட்லி தட்டை இது மேலே வச்சுக்கலாம். இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா நான் வாழை இலையை துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது போடணுங்கிறது கட்டாயம் இல்லை, உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச சோளத்தை இதில் வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டாலே போதும். வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. சோளம் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு, சூடாக இருக்குது. அப்படி அமுத்துனா அப்படியே உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். 100% வேக வேண்டாம். நமக்கு ஒரு 60%லேருந்து 70% வெந்தாலே போதும். இதை எடுத்துட்டு நம்ம ஆற வச்சிடலாம். சோளம் நல்லா சூடாறிடுச்சுங்க. இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நான் ஒரே பேட்சாக மாற்றி விட்டுட்டேங்க. அதிகமாக எடுத்திங்கன்னா 2 பேட்சாக மாற்றிக்கோங்க. பல்ஸில் வச்சுட்டு ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்கள். 1 2 தான் நமக்கு அரைப்படணும். பாருங்கள், இந்த மாதிரி 1 2 அரைப்படணும். அதுக்காக தான் நான் பல்ஸில் வச்சு பண்ணணும்னு சொன்னேன். இதை நாம் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச சோளத்தை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்து விட்டுக்கலாம். 3வது டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நான் பச்சரிசி மாவு சேர்க்குறேன். இடியாப்ப மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ கைகளை வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சோளத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். சப்போஸ் ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா எக்ஸ்ட்ராவாக கடலை மாவு, அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. சோள மாவே கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டேங்க. மொத்தமாக சேர்த்து நமக்கு கையில் இந்த மாதிரி எடுக்க வரணும். அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு பால் ஷேப்க்கு பண்ண போகிறோம். லைட்டாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க, ஒட்டாமல் இருக்கும். ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு லைட்டாக இப்படி உருட்டிடுங்க. உருட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து டூத் பிக் சொருவுறேன். அதாவது ஒரு lollipop மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதே சமயம் பசங்க சாப்பிடும்பொழுது இது மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக சொருவுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த டூத் பிக் சொருவுறது இருந்தால் செஞ்சுக்கோங்க, இல்லைனா அப்படியே பால் மாதிரி உருட்டி உருட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. இதே நீங்கள் இன்னொரு விதமாக கூட செய்யலாம். கார்ன்ஃப்ளவர் கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளெக்ஸை பவுட்ரு பண்ணி அதில் பரட்டிட்டும் செய்யலாம். இல்லை பிரெட் க்ரம்ஸை பவுடர் பண்ணிவிட்டு அதில் பரட்டிட்டும் செய்யலாம். நான் அதெல்லாம் எதுவுமே செய்யலை. ரொம்ப சிம்பிள் மெத்தடில் அப்படியே குச்சி சொருவிட்டு நான் பொரிக்க போகிறேன். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெயில் முழுகும்படி இருக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. அத்தனை பீஸ் மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்த பேட்ச் நம்ம மறுபடியும் பொரிச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் நம்ம டச் பண்ணவே கூடாது. நல்லா வேகணும். அதுக்கப்புறமா தான் பெரட்டி விடணும். எண்ணெயில் போட்டு ஒரு 1.5 நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. அப்படியே பொறுமையாக வெந்து வருது பாருங்கள். இதை நம்ம பெரட்டி விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எண்ணெயில் நல்லா முழுகிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நான் பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேங்க, அதில் மாற்றி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிறது எல்லாத்தையும் பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை சோளத்தை வச்சு அருமையான lollipop பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட் அவ்வளவு அருமையாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்காக நான் இப்போ டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ஒரு lollipop எடுத்திருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் கெச்சப்பில் டிப் பண்ணிக்கலாம்.
டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நாம் சேர்த்த உப்பு, காரம், மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சீரகம் சேர்த்துருந்தோம், அதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடலை மாவு, அரிசி மாவு எல்லாமே சேர்த்து ஓவராலாக நல்லா மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓவராலாக சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாம் இதில் உருளைக்கிழங்கு சேர்க்கலை. நார்மலாக lollipop பண்ணுறதா இருந்தால் உருளைக்கிழங்கை வேக வச்சு மேஷ் பண்ணி சேர்ப்பாங்க. நம்ம அதை சேர்க்காம வெறுமனே சோளத்தை மட்டுமே வச்சு செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.